அனைவருக்கும் வணக்கம். இப்ப நான் எங்க இருக்கேன்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி Facebookல எனக்கு ஒரு தமிழ் மெசேஜ் பண்ணியிருந்தாப்புல, அக்கா எல்லா கோயிலையும் காட்டுறீங்க, நம்ம பெருமாள் பட்டில இருக்க பெருமாள் கோயிலை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் இங்க வந்திருக்கேன். நான் மேலூர்ல தாங்க இருக்கேன். ஆனா ஒரு நாள் இந்த கோயிலுக்கு போனதே கிடையாது. நிறைய தடவை பார்த்திருக்கேன். கார்த்திகை எப்பெல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கரமா ஃபுல்லா லைட்லாம் போட்டு அந்த இடமே ரொம்ப பிரகாசமா இருக்கும். ஆனா கோயிலுக்கு போனதே கிடையாது. ஸோ இன்னைக்கு வந்து அந்த தம்பி மூலமா நான் இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன்.
துணீர் மாமாக்கு துணீர். பாட்டு பாடுமா, சாமி பாட்டு பாடு. ஓம் சாமி பாடு.
சூறாம்பழம். எப்பா இந்த பழத்தை பார்த்தே என்ன எவ்வளவு வருஷம் ஆச்சு. சூறாம்பழம். அருண் கார்த்திக், அருண் கார்த்திக், இந்த பழம்லாம் வந்து உனக்கு தெரியுமா? இதாண்டா சூறாம்பழம். எவ்வளவு பழம் இருக்கு பாருங்க. பாருங்க, ஃபுல்லா ஃபுல்லா பழம் தான். பாத்திரம் கீழே விழுந்துருவேல.
இன்னும் மேலே கிடக்குது கீழே.
சரி போமா, லேட் ஆயிடுச்சுல. தொடக்கூடாது அடி தங்கம், கீழே விழுந்துருவேல அடி பட்டு, கீழே விழுந்துருவேல. மாமா மாமா வந்து பழம் பறிச்சுக்கிட்டு இருக்காரு
வாங்க, இன்னைக்கு பெருமாள் பட்டியே உங்களுக்கு சுத்தி காமிக்கிறேன் நானு. அந்த சைடு இப்ப சாமி கும்பிட்டு இப்ப அதே மாதிரி அப்படியே ஆப்போசிட் அந்த சைடு நம்ம வந்துட்டோம். நாங்க இந்த பக்கம் மலையை போய்கிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா குகை மாதிரி ஒண்ணு இருந்துச்சுங்க. உங்ககிட்ட காட்டுறேன் நானு. ஆனா இந்த குகையில என்ன இருக்குன்னு தெரியல. போய் பார்க்கவும் எங்களுக்கு ஒரு பயம். சரி வேண்டாம், நம்ம இங்கெல்லாம் போக வேணாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோம். சரி வாங்க, அப்படியே அங்க வந்து பாத்தீங்கன்னா போய்கிட்டே இருக்கும்போது அங்க ஒரு குட்டியா ஒரு கோயில் இருந்துச்சு. இந்த கோயில்ல என்ன இருக்கு, என்ன சாமி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்னு தான் நான் வந்தேன். ஏன்னா அங்க வந்து குதிரை இருந்துச்சு. சரி ஓகே, இது வந்து ஐயனார் கோயிலா இருக்கும், ஏன்னா குதிரை இருக்கு அப்படின்றதுலதான் வந்து அந்த கோயிலுக்குள்ள போனேன். பட் பாத்தீங்க அப்படின்னா அது என்ன சாமின்னா நான் காட்டுறேன். பெருமாள் கோயிலுங்க. ஃபர்ஸ்ட் டைம் பெருமாள்ல வந்து பாத்தீங்கன்னா இப்படி குட்டியா வந்து இந்த சிலையை நான் பாக்குறேன். எப்பவுமே பெருமாள் கோயில்னா உங்களுக்கு தெரியும், பெருசா இருக்கும் சிலை. ரெண்டு மனைவிகளோட நல்லா பெருசா இருப்பாரு. இதுல பாத்தீங்கன்னா குட்டியான சிலை, ரெண்டு மனைவிகளோட. இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த பெருமாள்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய வரம் கொடுத்திருக்காரு. வாகனமும் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப குட்டியா எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பக்கத்துல விநாயகர் கோயில் இருந்துச்சு, அந்த பக்கத்துல வந்து முருகர் இருந்தாரு. ஸோ மூணு தெய்வங்களும் வந்து இந்த மலையில இருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா குதிரையில வந்து ஐயனார் கிடையாதுங்க, பத்திரகாளி அம்மா இருக்காங்க.
நான் வந்து இங்கே சோறு மட்டும் சாப்பிட்டு போயிரு.
பாருங்க. அருள்மிகு ஸ்ரீ சுரங்கமலை பெருமாள் கோயில். இந்த கோயில் டீட்டெயில்ஸ் எதுவுமே எனக்கு தெரியாது, நான் சும்மா வந்து வந்தேன். பாத்தீங்கன்னா இது வந்து ஸ்ரீ சுரங்கமலை பெருமாள் கோயிலா இந்த கோயிலுடைய பேர். ரொம்ப சந்தோஷம்.
எப்பா பார்த்தியா, ஸ்தாபிதம் 1924ன்னு போட்டிருக்காங்க.
ஸ்தாபிதம் 1924.
கோயில் கட்டினது
1924ல கட்டப்பட்டிருக்கு.
அதுக்கு முன்னாடி எப்போன்னு தெரியாது. இதை கட்டினது
1924ல.
இங்க இத்தனை வருஷம் இருந்துட்டு இப்பதான் எங்களுக்கு வந்து அந்த கடவுள் வந்து வர சொல்லியிருக்காரு. சரி வாங்க போலாம்.
என்னோட சேர்ந்து நீங்களும் இந்த கோயிலுக்கு வந்ததுல ரொம்ப நன்றி. அடுத்த ஒரு வீடியோல பார்ப்போம். வணக்கம்.